வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். கல்யாண நாளாக இருந்தால் சந்தோஷமாக இருங்கள். முகூர்த்த நாள் எது என்று தெரியவில்லை. இன்று ஒரு தகவல். பெண்களாகிய நாம் குடும்பத்தை பார்க்க சிறு சிறு கடன் வாங்குவோம். வீட்டிற்கு தேவைப்படும். நம்மிடம் நகை இருக்காது. அதற்காகவே சில நிறுவனங்கள் கடன் கொடுக்கிறார்கள். அதை சரியான முறையில் பின்பற்றுகிறீர்களா சொல்லுங்கள். எதற்காக, ஏன் பின்பற்றவில்லை? ஒவ்வொரு நிறுவனமும் இன்று என் கண் எதிரில் காரில் வந்து இறங்கி சென்றிருக்கிறார்கள். ஒரு என்ஜிஓ நம்மை நம்பி பணம் கொடுக்கிறார்கள். அதை சரிவர கட்ட வேண்டும். கஷ்டம் எல்லாருக்கும் தான் வரும். எனக்கு கூட கஷ்டம் வந்திருக்கு. சுகமாகவே இருந்தது கிடையாது, கடன் வாங்காமல் இருந்தது கிடையாது. அப்படி இருக்கும் தருவாயில் நாம் என்ன செய்ய வேண்டும்? கடன் கொடுக்கும் நிறுவனத்திடம் கரெக்டாக சரிவர நடந்து கொள்ள வேண்டும். மற்றொன்று, நம்மிடம் நகை இருக்கும் என்று நினைத்து கொள்ளுங்கள். அதை அடகு வைக்கிறோம். சேடு என்ன செய்கிறான்? சேடு முன்னுக்கு வரான், முன்னுக்கு வரானா எப்படி வரான்? நம்மளால தான் வரான். அதை என்ன செய்கிறோம்? பொருளை வாங்கி கொண்டு நமக்கு அதனுடைய சதவீதத்தில் குறைவாகத்தான் மதிப்பிட்டு கொடுக்கிறார். அடகு வைக்கும் காலத்தில் 10 கிராம் நகை என்றால் அதனுடைய மதிப்பு 10 போட்டு அடுத்தது 8 போடுவார்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் கொடுக்கும் நகையை பார்க்கிறீர்களா? அந்த மொத்த நகையின் மதிப்பை போடுவது கிடையாது. அப்படி இருக்கும் தருவாயில் அவன் வட்டியை பிடித்து நாம் பொருளை வைத்து பணம் சம்பாதிக்கிறான். அவனை நம்பி நாம் செல்வோம். நம்மை நம்பி கொடுக்கும் ஒரு நிறுவனம் 15 பேர் இருக்காங்க. ஒருத்தர் தவறு செய்யலாம், ஒரு மாதம் முடியலாம். ஆனால் முடியாதுன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா முன்ன பின்ன தெரியாத நம்மளை நம்பி பணம் தராங்க. எப்படியானாலும் சேர்த்து ஒரு 10 மாதம் போயிடுச்சுன்னா அடுத்து நம்ம வாங்கிக்கலாம். வாங்கி பிரச்சனை இல்லாமல் வசதி இருக்கிறவங்க வாங்க வேண்டிய வேலை இல்லை. இருந்தாலும் சிலர் வாங்கி இப்படி பொருள் வாங்கினா தான் வாங்க முடியுதுப்பா, இல்லைன்னா வாங்க முடியலம்மா, அதுக்காகவே நான் வாங்குறேம்மா. அதுவும் நல்லா கையில் இருந்தால் செலவாயிடும். மாதம் 3000 ரூபாய் கட்டுறோன்னா அந்த ஒரு பயம் வரும். அந்த பயத்துக்கு நான் அந்த பொருளை வாங்கி வச்சிட்றேம்மா. அதுவும் நல்ல பழக்கம்தான். இப்போ தீபாவளி வரும், துணி எடுக்கணும், யார்கிட்ட போய் கேட்க முடியும்? நமக்கு 50,000 நிறுவனம் கொடுத்தா 10,000 துணி எடுப்போம். குழந்தைகளுக்கு ஒரு கொலுசு வாங்க, வீட்டு மளிகை சாமான் வாங்க, இதுக்கெல்லாம் உதவும். கடன் வாங்குகிறோம், கடன் கொடுக்கிறோம். அதை ஏன் ஒழுங்காக கட்ட மாட்டேன் என்று இருக்கிறீர்கள்? இதனால் எவ்வளவு பேர் பாதிக்கப்படுகிறார்கள். ஒருவர் செய்யும் தவறு எவ்வளவு பேரை பாதிக்கும் தெரியுமா? அதற்கு முன்னாலெல்லாம் நானும் குழுவை வைத்து நடத்தி கொண்டிருந்தேன். 15 பேர் பணமும் என்கிட்ட தான் வரும். 15 பேருக்கு பங்கிட்டு கொடுப்பேன். ஆனால் இப்போது அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் அவங்கவுங்க பேங்க்கில் போட்டுடுறாங்க. அப்போ யார் மேலே தப்பு? உங்கள் மேலேயா, அவங்க மேலேயா, நம்ம மேலே? நமக்கு எல்லா சலுகையும் கொடுத்து ஒரு நிறுவனம் நடத்துகிறார்கள். நானே 10-15 வருடம் நிறுவனத்தில் இருந்த எனக்கே கடைசியில் எங்கள் NGO மூலமாக பணம் வர வேண்டியது வரவில்லை. அதற்கு சொல்லிவிட்டேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்கள் பணத்துக்கு ஆசைப்பட மாட்டேன். கொடுக்க முடியும். அந்த காலத்தில் மாதம் 3000 கொடுக்க முடியாத பெண்களே கிடையாது. இருக்கும் பட்சத்தில் நாம் தான் நம் செயலை நடத்தி கொண்டு வர வேண்டும். ஆண்களுக்கு கடன் தருகிறார்கள்? இல்லவே இல்லை. உங்களை நம்பி தான் கொடுக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இந்த தவறை மேலும் மேலும் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? எப்பொழுதும் யாரை பற்றியும் சிந்திக்காமல் இருப்பவர்கள், ஏமாற்ற நினைப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏமாற்றிவிட்டு தைரியமாக பேசுபவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை பார்த்து அடுத்தவர்கள் என்ன சொல்வார்கள்? ஏளனமான பேச்சு தான் பேசுவார்கள். ஆனால் ஒரு வீட்டு வேலை செய்து, ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து, பெருக்கிற வேலை செய்கிற பொண்ணுங்கள்லாம் கடனை கரெக்டாக கட்டினா என்ன பேர் தெரியுமா? ச்சே, இந்த பொண்ணு கஷ்டப்பட்டாலும் கரெக்டாக பணத்தை கட்டுதுப்பா. எத்தனை பெண்கள் தெரியுமா படிக்க வச்சுருக்காங்க இந்த பணத்தை வாங்கி. இன்னைக்கு ஒவ்வொரு பொண்ணுங்களும் வேலைக்கு போகிறாங்கன்னா அதுக்கு தாய்மார்கள் காரணம். வெறும் தகப்பன் மட்டும் இல்லை, அப்பா பொண்ணு அப்பா பொண்ணு அப்பா பொண்ணு எங்கேருந்து வந்தது? அம்மா கிட்டேருந்து தான் அப்பா பொண்ணு வந்தது. அப்பா கொடுத்து விட்டால் போதாது, அதை சீர்வார சேர்த்து வைத்து குழந்தையை படிக்க வைத்தார்கள் பார், அதுதான் கெட்டிக்காரதனம். நானே அதை செய்யவில்லை. அப்பொழுது நான் இருந்த சூழ்நிலை படிப்பை கருத்தில் கொள்ளவில்லை. ஆனால் இப்போ இருக்கும் பட்சத்தில் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தால் படித்தால்தான். படியுங்கள். படித்துவிட்டு தாய் தகப்பனை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். தாய் பெற்ற கடனையும் நீங்களே கொடுங்கள். இரவு நேர பணிக்காக செல்கிறீர்கள், பகலில் கஷ்டப்படுகிறீர்கள். வீட்டாண்ட கார் இருக்குப்பா, பொண்ணு வேலைக்கு போகுதுப்பா, பரவாயில்லப்பா, அந்த பொண்ணு காரில் போய்ட்டு நான் 100 ரூபா 1 லட்சமாக கொடுத்துட்றாங்க சம்பளம். வருவது என்னமோ 20, போவது என்னமோ காரு. என்ன பண்ணுறது? குழந்தைங்க அதிக தூரம் செல்ல வேண்டியிருக்கு. அவன் எல்லாத்தையும் பிடித்து கொண்டு கையில் கொடுக்கிறது குறைவாகத்தான் இருக்கும். அதை வைத்து எத்தனை குழந்தைகள் தன் செலவையும் பார்த்து கொள்ள வேண்டும், குடும்பத்தையும் பார்க்க வேண்டும். இருக்கும் தாய்மார்களும் அதை கவனித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எப்பொழுதும் எதற்காகவும் கடன் வாங்கினால் நாம் வாங்கிய கடனை நமக்கு வாங்கி கொடுத்த குழுவின் தலைவியையோ இல்லை உங்களுக்கு பிடிக்கவில்லை, அவள் ஏமாற்றுகிறாள், வாங்கும் வரை உங்கள் பொறுப்பில் இருந்ததா, அடுத்து வர பாருங்கள், உங்களிடம் செலவாகிவிட்டதா, உங்களிடம் திருந்திடம் கொடுத்து விடுங்கள். அந்த தேதி வந்தவுடனே கொடுத்து விடுங்கள். நம்மளை நம்பி யாரும் கொடுப்பதில்லை. வட்டிக்கு போய் கேட்டால் கூட 5 பைசா வட்டி. ஆனால் இங்கே வங்கி கொடுக்குறது எவ்வளவு? 1 பைசா, 1.5 பைசா. இதை ஏன் தனியாக செலுத்தாமல் நீங்கள் இருக்கிறீர்கள்? இதை எவ்வளவு பேர் பார்க்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. படித்து முடித்த குழந்தைகள் உங்கள் தாய் தகப்பன் இதை உங்களிடம் உங்களுக்காக வாங்கி செலவு செய்திருந்தால் அந்த கடனை திருப்பி கொடுங்கள். உங்கள் தாய்க்கு அவப்பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆண் மகனாக இருந்தாலும் பெண் மகனாக இருந்தாலும். நிறைய பெண்கள் கடன் வாங்கி படிக்க வைக்கிறார்கள். ஆசைதானே, என் குழந்தை நல்லா படிக்கணும், பிற்காலத்தில் அது கை ஊனி அது நிற்கணும், அதுதானே விரும்புகிறாங்க.
ஏழைகள் வீட்டில் பிள்ளைகள் அதிகம், பணக்கார வீட்டில் குழந்தைகள் கம்மி. பணம் நிறைந்திருக்கும் வீட்டில் குணம் இருக்காது, குணம் நிறைந்த வீட்டில் பணம் இருக்காது. அந்த காலத்திலேயே சொன்னது தானே. குழந்தை இல்லாதவர்கள் படும் பாடு இருக்கிறதே, இதை பற்றி உங்களிடம் நாளை பேசுகிறேன். குழந்தை செல்வம் இல்லாமல் ஒவ்வொருவரும் பேசும் பேச்சுக்கும் சில பெண்கள் படும் பாட்டை பற்றி அனைவருக்கும் நாளை கூறுகிறேன். யார் மனதையும் புண்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.